Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் ஒரு டின்னர் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இட்லிக்கு லிவர் எடுத்தால் இந்த மாதிரி ஒரு நல்ல சா தொட்டு சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி ரோஸ்ட்டு வச்சு கொடுத்தீங்களாக்கு ரொம்பவே அடிக்கடி இந்த மாதிரி செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி மட்டன் லிவர் ரோஸ்ட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கிறேன். இப்போ கடாய் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, கல்பாசி ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், சோம்பு சேர்த்துக்கோங்க ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. சேர்த்ததும் இதில் கட் பண்ண வெங்காயம், ஒரு மிளகாய் காரத்துக்கு சேர்த்துட்டு இதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் வெங்காயம் நல்லா கூடயே சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் நல்லாயிருக்கும் லிவர் ரோஸ்ட்டுக்கு. வெங்காயம் வதங்கணும். ஒரு தக்காளி எடுத்து மிக்சியில் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதையுமே நல்லா பச்சை வாசனை போக வர வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட பொடியெல்லாம் சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலா ரெண்டு ஸ்பூன், மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், காரத்துக்கு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மஞ்சள் தூள். இதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க, மசாலா கறியிறாமல். இப்போ நல்லாவே நம்ம மசா மசாலா வெங்காயம் எல்லாம் இந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கிறோனுங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இப்போ இதில் நான் கால் கிலோ லிவர் மட்டன் லிவர் நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா பொடியாக எவ்வளோ நறுக்கணுமோ அந்தளவுக்கு நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. இந்த ரோஸ்ட்டுக்கு தீ கூட்டி வச்சுக்கோங்க. இப்போ லிவருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம் ஒரு ரெண்டு நிமிஷம். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. சைடில் இருக்க மசாலாலாம் எடுத்து விட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க லிவரை. ரெண்டு நிமிஷம் நல்லாவே நம்ம வதக்கி எடுத்துருக்கோம். இப்போ இதில் நம்ம மட்டன் லிவருங்கிறனால நம்ம தண்ணி சேர்த்து வேக விட்டுக்கலாம். லிவர் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நல்லா அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேமில் போட்டு நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா நம்ம ஹை ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ தண்ணியுமே நல்லா வற்றிருக்குங்க. ஏற்கனவே ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கியும் விட்டுருக்கோம். ஊற்றின தண்ணி ஓரளவுக்கு வற்றிடுச்சு. இப்போ இதில் நான் கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இது விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுக்கலாம்.
ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ரெண்டு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்தாச்சு. இந்த அளவுக்குனாலும் நமக்கு ரோஸ்ட் கிரேவி வேணும். இப்போ கொஞ்சமாக இறக்க போகும்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை போட்டு நல்லா தூவி எடுத்தாச்சுங்க. அருமையான liver mutton liver roast ready ஆயிடுச்சுங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா நம்ம இட்லிலாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இட்லிக்கு தான் இல்லை, சப்பாத்தி, அப்பம், இடியாப்பம் இந்த மாதிரி கூட நம்ம வச்சு கொடுக்கலாங்க. இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான டின்னர் ரெசிபி தாங்க பார்த்துருக்கோம். இதுபோல் லிவர் எடுத்தால் மட்டன் லிவர் எடுக்கிறப்ப இந்த மாதிரி டின்னருக்கு இட்லிக்கு இந்த இன்றைக்கி நான் வச்ச மெத்தடில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். டேஸ்ட்டு அருமையாக இருக்குங்க. இட்லிக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அருமையாக இருக்கும். ரெசிபிலாம் போய் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.